வியட்நாமின் தலைநகர் லாவோஸில் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் மாநாட்டிற்கு இடையே இந்தியா மற்றும் சீனாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதன்படி இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சீன பாதுகாப்புத்துறை அமைச்சர் டாங்ஜன் இடையே நடந்த பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்புக்கும் இடையேயான எல்லை பிரச்சினை உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. லடாக் எல்லையின் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி இந்திய படையினர் சீன படையினர் இடையே மோதல் நடைபெற்றது. இந்த மோதலால் இரு தரப்பிலும் பதற்றம் நிலவி வந்த நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு எட்டப்பட்டது. அத்தோடு லடாக் எல்லையில் இருதரப்பும் தற்போது வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.